ஓம் சக்தி பராசக்தி. நவராத்திரி முதல் நாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அம்பிகைக்கான பாடல். கற்பகவல்லி நின் பொற்பாதங்கள் பிடித்தேன், நற்கதி அருள்வாயம்மா. தேவி பற்பலரும் போற்றும் பதி மயிலாபுரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட நிமிர்ந்த வேதைதனில் சேயன் என்னை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? ஏன் இந்த மௌனம் அம்மா? ஏழை எனக்கருள ஆனந்த பைரவியை ஆதரித்தருளும் அம்மா. எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிவாய் இறைஞ்சி என்றும் நல்லாட்சி செய்திடும் நாயகியே, நித்திய கல்யாணியே, கபாலி காதல் புரியும் அந்த உல்லாசியே உமா உலா நம்பினேன் அம்மா. நாகேஸ்வரி நீயே நம்பிடும் எனை காப்பாய். வாகீஸ்வரி மாயே வாராய் இது தருணம். பாகேஸ்ரீ தாயே பார்வதியே இந்த லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. அஞ்சன மையிடும் அம்பிகே எம்பிரான் கொஞ்சி குலாவிடும் வஞ்சியே நின்னிடம் தஞ்சமென அடைந்தேன் தாயே. உன் சேய் நான் ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறோம் அம்மா. ஓம் சக்தி பராசக்தி.